என்னோட மாயவரம் வாசனை யூடியூப் சேனல்ல சொல்லியிருக்கேன், அண்ணன் நீர்நிலைகளுக்கு, மலைகளுக்கு, பறவைகளுக்கு எல்லாருக்குமே மாநாடு நடத்துவாரு. அவர் வந்து எடுத்து வச்சிருக்க அரசியல் கொள்கை இருக்குங்களா, வேறு எந்த தலைவனும் இது வரைக்கும் உலகத்திலே கிடையாது. அப்படி இருக்க நிலையில நீங்க வந்து இத்தனை வருஷமா அண்ணன் கூட பயன் பண்றீங்க, கட்சியில் பயன் பண்றீங்க, உங்களுடைய நிலைப்பாடு, உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா. நான் கட்சியில இணைஞ்சு பயணிச்சு 2 வருடம் தான் ஆகுது. இந்த கட்சியோட கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம் இதெல்லாம் பிடிச்சுதான் அந்த கட்சியில நான் இணைஞ்சேன். அண்ணன் வந்து தனித்துவமானவர். மற்ற கட்சி அரசியல் தலைவர்களை விட அண்ணன் வந்து மிகவும் தனித்துவமான ஒரு மனிதர். இவரை வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டும் நம்ம இவரை தவற விட்டுறக்கூடாது. அதுதான் நம்மளோட ஒரு முக்கியமான ஒரு இதுவா இருக்கணும். ஏன்னா மற்ற கட்சி பாத்தீங்கன்னா அரசியல் அமைப்பு பாத்தீங்கன்னா அரசியலை சார்ந்து மட்டும்தான் இருக்கும். ஒரு மனிதன் வந்து அரசியலை தாண்டி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காரு, எல்லா உயிரினங்களுக்காகவும் பேசுறாரு அப்படின்னா வந்து சீமான் அண்ணன் மட்டும்தான். மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, தண்ணீருக்கான மாநாடு, கடல் மாநாடு என தொடர்ந்து நிறைய மாநாடுகள் வந்து போட்டுட்டு வராரு. இதெல்லாம் பாக்குறவங்களுக்கு வந்து எதிர்கட்சிக்காரங்களுக்கெல்லாம் இதெல்லாம் கேலி கிண்டலாவும் இது ஒரு பேசும் பொருளா பேசிட்டு இருக்காங்க, தவறா பேசிட்டு இருக்காங்க. இது வந்து பேசுறவங்கள தான் நான் குறை சொல்லுவேன். ஏன்னா ஒரு மனிதன் வந்து இயற்கை வளங்கள்ல இல்லாம வாழ முடியாது. இயற்கை வளங்கள் தான் ஒரு மனிதருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதுகளுக்காக மாநாடு போடுறாரு, பேசும் திறனற்ற உயிர்களுக்காக மாநாடு போடுறாருன்னும் போது அதை நம்ம ஒவ்வொருவரும் ஆதரிக்கக்கூடிய மாநாடாதான் இருக்கணுமே தவிர இதுல கேலி கிண்டல் செய்யறதுக்கு எதுவுமே கிடையாது. மரங்களோட பேசுவோம் என்ற மாநாடு எந்த அளவுக்கு ரீச் ஆச்சுன்றது நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். மலைகளுக்கான மாநாடும் அப்படிதான். இதுல வந்து ஒரு அண்ணன் ஒரு ஆசானா இருந்து ஒரு மாணவர்களா இருந்து மாணவர்களுக்கு எப்படியெல்லாம் கற்பிக்க முடியும், ஒரு என்விரான்மெண்டலை பத்தி எப்படியெல்லாம் கற்பிக்க முடியும்ன்றத ரொம்ப அழகா விவரமா ஒண்ணு ஒண்ணும் இன்ச் பை இன்ச்சா வந்து நமக்கு வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி எடுத்தாரு அந்த மாநாட்டுல. எந்த கட்சி அரசியல் தலைவர்கள் இந்த மாதிரியான ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்க? யாருமே நடத்தினது கிடையாது இது வரைக்கும். அப்படி இருக்கும்போது இதுல கேலி கிண்டல் செய்யறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு புரியல. மற்ற கட்சிகள் மாதிரி நம்ம பொதுக்கூட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பொதுக்கூட்டமே ரொம்ப அழகா டிசிப்ளினா டீசெண்டாவும் அழகா நடக்கும். இது வேற எந்த கட்சியிலையும் நம்ம பார்க்க முடியாது. திமுகலையும் சரி, அதிமுகலையும் சரி, மற்ற கட்சிகளையும் நம்ம பார்க்க முடியாது. ரொம்ப அழகா ஒரு மனிதன் பேசுறாரு அப்படின்னா வந்து பின் டிராப் சைலண்ட்ல மக்கள் அனைவரும் உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த பேச்சை வந்து ரசிச்சு எல்லாருமே கேட்பாங்க. எதுக்காக? தமிழ் தேசியம் பிடிச்சிருக்கு, அவரோட சித்தாந்தம் பிடிச்சிருக்கு, அவரோட கொள்கை கோட்பாடு எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதுனாலதான் இப்படி ஒரு கூட்டம் வந்து இணைய முடியுதே தவிர இதுல வந்து அவர் கேலி கிண்டல் செய்யறவங்களுக்கு வேற வேலை இல்லை, அவ்வளவுதானே தவிர வேற எதுவுமே இல்லை.
நன்றி.